வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணத்தால் இலங்கையில் 6 பேர் பலி. இலங்கையில் திடீரென ஏற்பட்ட வானிலை மாற்றத்தினால் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. வானிலை மாற்றத்தினால் 2 பேர் காயமடைந்துள்ளதுடன் 5 பேர் காணாமல் போயுள்ளதாக நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை சீற்றம் காரணமாக 45,380 குடும்பங்களைச் சேர்ந்த 1,83,028 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 39 பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் சுமார் 5,000த்திற்கும் அதிகமானோர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு, ரத்தினபுரி, கம்பஹா, களுத்துறை, புத்தளம், கோகலை ஆகிய மாவட்டங்களே அதிகளவில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக காணப்படுகின்றன. ரத்தினபுரி பகுதியில் நேற்றைய தினம் வீடொன்றின் மீது மண்மேடொன்று சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்தார். அதே வீட்டைச் சேர்ந்த ஒருவர் காயமடைந்திருந்ததுடன் மற்றொருவர் காணாமல் போயிருந்தார். மேலும் ரத்தினபுரி பகுதியில் நீரில் அடித்துச் சென்ற ஒருவர் உயிரிழந்ததாகவும் இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. புத்தளம் மாதம்பே பகுதியில் நீரில் அடித்துச் சென்ற ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 15 வயதான சிறுவன் ஒருவரும் காணாமல் போயுள்ளார். இதேவேளை கோகலை அரங்கநாயக பகுதியில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 உயிரிழந்துள்ளனர். மேலும் கோகாலை, வரக்காப்பலு பகுதிகளில் மற்றொரு இடத்தில் மணல்மேடு சரிந்து விழுந்ததில் ஆணொருவரும் உயிரிழந்துள்ளார். கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா, ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல இடங்கள் நீரில் மூழ்கியுள்ளதுடன் பல பகுதிகளில் மண் சரிவும் ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. இவ்வாறு நாட்டில் ஏற்பட்டுள்ள வானிலை மாற்றம் எதிர்வரும் ஓரிரு தினங்களுக்குள் தொடரும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.